நானே ஃபஸ்ட் டைமாக பார்க்குற மக்களே நீர்மூழ்கி கப்பலை. ஏகப்பட்ட ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குது. ஸ்லோ பண்ணுறதுக்கு உடனே ரிவர்ஸ் போடுறாங்க. வடக்குலேருந்து வந்தவன்னா வாங்கிறதுக்கு பார்க்குறாங்கன்னு தெரியலையே. ஓ குமார மக்களே, நம்ம கேட்ட டீ வந்து விட்டது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என்கிட்ட பேமெண்ட் இல்லை. எவ்வளோ கேளு பாட்டு போட்டு கேட்டுக்கிட்டே போகிறாங்க ரோட்டில். மக்களே, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொச்சினில் இருக்கோம், கேரளாவில். கேரளாவில் வந்து வில்லிங்ஸ்டன் ஐஸ்லாண்டுன்ற தீவில் இருக்கோம். நம்ம இப்போ லோடு இறக்க இங்கே தான் வந்தோம். ஹைதராபாத்தில் லோடு ஏற்றிக்கிட்டு கொச்சின் போர்ட்டுக்கு வந்து இறக்கத்துக்கு வந்திருக்கோம். சரி ஓகே மக்களே, வாட்டர் போட்டு, அதாவது வாட்டர் மெட்ரோ இல்லை ஃபெரி அந்த மாரி சொல்லுவாங்க இல்லையா, அது இங்கே இருக்குது. நம்மளுக்கு போர்ட்டு உள்ளே தான் இருக்கும். இன்னும் ஒரு 3 மணி நேரம் கேப் இருக்குது. சின்னதாக ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்து பார்க்கலாமா அது எப்படி இருக்குன்னு வாங்க. மக்களே, ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும் அந்த போர்ட்டு இல்லை அந்த ஃபெரி இருக்கிற இடத்துக்கு நடந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் 2 பேர், ஒரு வடக்குலேருந்து ஒரு 3 பேர் போயிட்டுருக்கோம். இந்த ஒரு 3 மணி நேரம் கேப்பில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். நம்மளுக்கும் புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு அங்கேருந்து போகலாம் மக்களே. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐலாண்டு, ஒரு தீவில் தான் இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கொச்சின். அதாவது கொச்சின் அந்த இது நம்ம வந்து இப்போது இதில் ஒரு ஃபெரிக்கு போயிட்டுருக்கோம். டீ கடை காலையில் இது ஒன்று தான் மக்கள் இருந்தது, இதுவும் க்ளோஸில் இருக்குது. அதுவும் ஒரு டீ கடை இருக்குது, ஆனால் அது ஓப்பனில் இருக்கான்னு தெரியல. டீ கடை அது இருக்குது மக்களே. அது ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அது வந்து வாட்டர் மெட்ரோ. ஆனால் வந்து இப்போ வந்து க்ளோஸ்டில் இருக்கான். வில்லிங்ஸ்டன் ஐஸ்லாண்டில் வந்து வாட்டர் மெட்ரோ க்ளோஸில் இருக்குது. ஆனால் வந்து ஃபெரி ஓப்பனில் தான் இருக்குது. இங்கே ஒரு டீயை போட்டு ஃபெரிக்கு போகலாம். நம்ம வடக்கு நண்பர்கள் நாக்பூர்லேருந்து வந்தவங்க, அவர் நம்ம கூட வந்து வந்தவர் தான் ஹைதராபாத்லேருந்து. ஒரு டீ போட்டு கிளம்பலாம். மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்க, ஆனால் வெயில் இந்த அளவுக்கு பிரித்து எடுக்குது. இந்த தீவில் இந்தியன் ஆயிலோட இது இருக்குது. அப்படியே இந்த இந்தியன் ஆயிலுக்கு பக்கத்துலேயே தான் அந்தாண்ட வந்து கப்பல் வந்து நிற்கிற இடம். மக்களே, ஒரு நீர்மூழ்கி கப்பல் போகுது பாருங்களேன். மேலே போகுது நீர்மூழ்கி கப்பல் தான் அது போகிறது. இதான் மக்களே வாட்ரு ஃபெரி வந்தாச்சு. பாருங்க, சம்மரின் போகுது பாருங்க.
நானே ஃபஸ்ட் டைமாக பார்க்குற மக்களே நீர்மூழ்கி கப்பலை. அது வந்து டிபி வேர்ல்டு, அதுவும் ஹார்பர் தான். பின்னாடி பாருங்கள், அந்த டக் போட்டு போகுது. சம்மரின்னு நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். நீங்கள் யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? 6ன்னு போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் இதுக்கான டைமிங். மொத்தமாக வந்து போகிற டைமிங் இது. இது வந்து டைமிங்கு. இந்த EKMன்னு போட்டுக்கிறது வந்து எர்ணாகுளம் தான் நினைக்கிறேன். எர்ணாகுளம் வந்து இதோ இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாகவே எர்ணாகுளம் தான். ரைட்டு, எர்ணாகுளம் போகிறதுக்கு வந்துட்டாங்க. டிக்கெட் போடலாமா?
சேஞ்ச் இல்லடா.
சேஞ்ச் இல்லையா?
இது ஐலண்டு
ஐலாண்டு
சேஞ்ச் உண்டா?
மக்களே, 5 பேருக்குமே சேர்த்து 30 ரூபா, ஒரு ஆளுக்கு 6 ரூபா மக்களே. எர்ணாகுளத்துக்கு ஃபெரி வருது, வரும். ரொம்ப சீப்பாக இருக்குல்ல. அப்படியே பாருங்கள், இது வந்து கடல் தான். இந்த இப்போ நம்ம இருக்கிறதோட பாயிண்ட் வந்து ஐலாண்டு. இப்போ தான் கேட்டான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே செடி இலைங்க அது இருக்குது மக்களே. அதை வருது பாருங்கள் ஃபெரி, அதில் தான் இப்போ நம்ம போக போகிறோம். சென்டரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேப் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்களேன். ஃபஸ்ட் டைம் மக்களே, ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். ஆ ஓ, மேடம் மேலே ஏறணுமா? போ போ, ஏய் போப்பா, ஏறுன்றாங்க
Video ഒക്കെ പിന്നെ എടുക്കാടാ.
மக்களே. ரொம்ப க்ரௌடாக இருக்குது. அங்கே பாருங்கள், ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபெரியில் போக போகிறேன். கிளம்பிடுச்சு. இவர் தான் பைலட்.
ஒரு 5 கிலோமீட்டர் வேகத்தில் தான் மக்களே போயிட்டுருக்கு. பாருங்க, ஃபஸ்ட் டைம் ஒரு போட்டு இல்லை ஃபெரி இல்லை ஒரு கப்பல்லே போகிறோன்னு வச்சிங்களேன், நல்லா இருக்குது ஃபீல். இது வந்து ஆயில் கப்பல் கட்டுறதுக்கான பர்த்து. முன்னாடி போகிறதுக்கு அலோடு இல்லையா மக்களே? இல்லைன்னா முன்னாடி போயிருக்கலாம், முன்னாடி போக அலோடு இல்லையா? அது தெரியுது பாருங்க, அதான் எர்ணாகுளத்தோட ஃபெரி ஸ்டாப். மேக்ஸிமம் 5:10 தான் மக்களே போகுது. பக்கத்தில் வந்துட்டோம். கிட்டத்தட்ட இது வரைக்குமே 8 நிமிஷம் ஆயிருக்கு மக்களே. இதை பாருங்கள், ஏகப்பட்ட ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குது. ரிவேர்ஸில், அதாவது ஸ்லோ பண்ணுறதுக்கு உடனே ரிவேர்ஸ் போடுறாங்க. அதே மாதிரி சைட்லேருந்து போகிறதுக்கு டேர்ன் பண்ணுறதுக்கும் சைடில் இது பண்ணுறாங்க மக்களே. இதிலே நிறையா இருக்குது. அது பாருங்க, அது பழசு, அதில் வந்து ஏசி, இதில் ஏசி இருக்குது, டாப் வியூ கூட இருக்குது பாருங்கள். அது எங்கே போகுதுன்னு தெரியல. அது இருக்குது பாருங்கள், அதில் போய் இப்போ பர்த் பண்ணணும் சைடில். நல்லா ட்ரைவ் பண்ணுறாருல. அது பாருங்கள், பாதி ஏசி பாதி வந்து நான் ஏசி. அதிலே அதாவது சைட்லேருந்து 2-3 இன்ஜின் வச்சு ப்ரெஷர் பண்ணால் டேர்னிங் உடனே ஆகுது மக்களே. வந்துட்டோம் மக்களே. ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் இன்ஜின் ரூம் போல். வந்தாச்சு.
இதுதான் மக்களே நம்ம வந்த ஃபெரி. ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்தது. ஐலாண்ட்லேருந்து நம்ம இப்போ எர்ணாகுளம் வந்திருக்கோம். எர்ணாகுளத்துக்கு எதுக்கு வந்திருப்போம்னா சும்மா ஒரு போட்டிங் Travel எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலான்னு தான் வந்தது. அப்படியே அந்தாண்ட போயிட்டு மெயின் ரோடு போயிட்டு எதனா இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எங்கள் ஆளுங்க எதனா ஒரு எதை வாங்கணுன்னாரு, எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகலாம். எர்ணாகுளம் இது உள்ளே போகிறதுக்கு நம்ம இப்போ வெளியே போகலாம். வெளியே போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம். வெளியே வந்த உடனே பஸ் ஸ்டாண்டு. மக்களே, கேரளாவுக்கு வந்த அனுபவம்லாம் எப்படி இருக்குது மக்களே? நீங்கள் வந்திருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்க பாருங்க, ட்ரெஸ்ஸஸ்ஸு, கடைங்க. பேசாமல் அங்கேருந்து இந்த பக்கம் வந்து இங்கே ஒரு டீ குடிச்சிட்டு திரும்ப மறுபடியும் அங்கேயே போகலாமா? பஸ் ஸ்டாண்டு இது, ஆனால் எல்லாம் இதிலே போட்டிருக்காங்க. இப்போ மரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அரச மரமாக ஆலமரமா? இது அரச மரம். கேரளாவே நேச்சரை தான் மக்களே அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. ஏதோ பார்க் மாரி இருக்குது மக்களே. 20 ரூபா டிக்கெட்டு. ஆனால் உள்ளே ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. உள்ளே எல்லாம் சின்ன பசங்க விளையாடுறது தான் இருக்குது, வேறு ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. குழந்தைங்களோட இதில் நம்ம போய் என்ன பண்ண போகிறோம்? எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடைங்க நிறையா இருக்குது மக்களே. டைம் இருந்தால் வேறு எங்கன்னா கூட பஸ் ஏறி கூட போகலாம். நம்மளுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை. ஆனால் இங்கே பாருங்களேன், ஒரு சிட்டிக்குள்ளார எந்த அளவுக்கு வந்து மரம் அப்படியே இருக்குது பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து ரோட்டுக்கு இடையில நடந்து போகிறவங்களுக்கு தடுப்பாக இருக்கா? ஆனால் எதையுமே கிளியர் பண்ணாத இங்கே இருக்கிறவங்க குனிஞ்சு போகிறாங்களே தவிர மரம் வந்து வெட்டணுன்ற எண்ணமே உங்களுக்கு கிடையாது. நான் ஹோட்டலில் இருந்தால் சாப்பிட்லான்னு பார்க்குறோம், அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. எவ்வளோ தூரம் தான் நடந்து போகிறதுன்னு தெரியல, எங்கே இருக்குதுன்னே தெரியல. இப்போது இதுனா சூப்பர் மார்க்கெட் மாதிரி போல், இல்லை மாலா. மக்களே சர்ச்சு பாருங்களேன், சர்ச்சு தானே இது? ஆமாம், சர்ச்சு தான். நல்லா இருக்குல்ல?
ஓகே மக்களே, இதுக்குள்ளே தான் போகணும் போல். ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு நிற்கிறதா இருக்குது மக்களே எவ்வளோ நேரம். ஏன்னா வண்டி இங்கே வேகமாக வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்க, இது இந்த நட்ஸுக்குன்னே ஒரு கடை எப்படி இருக்குது பாருங்களேன். இது ஸ்ட்ரைட்டாக மார்க்கெட். வடக்குலேருந்து வந்தவன்னா வாங்கிறதுக்கு பார்க்குறாங்கன்னு தெரியலையே. ஓ குமார மக்களே, மிளகு, சீரகம், கிராம்பு, உள்ளே போனால் பாதாம் அந்த இதெல்லாம் இருக்குது. வடக்குலேருந்து வந்தவனுவ வீட்டுக்கு மிளகு வாங்குறானுவ. நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் ஒர்த்து இல்லை, நம்மளுக்கு தேவையில்லை அதெல்லாம். மக்களே, ஹிந்திக்காரனுவ அந்த மிளகு அந்த மசாலா ஐட்டத்தோட கடையே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என்னென்னமோ கேட்டு வாங்கிட்டு இருக்கானுவ. நம்ம அப்படியே முன்னாடி போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். டீ குடிப்போம். நம்ம கேட்ட டீ வந்து விட்டது. டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிக்கன் எதனா வாங்கலாம் இல்லை ஃபிஷ்ஷு வாங்கலாம்னு சொல்லிட்டு போகிறாப்புல. ஆனால் இருக்கிற 3 மணி நேரத்தில் எதுக்கு தேவையில்லாத வேஸ்ட்டாக வாங்குறேன்னு சொல்லிட்டு கேட்குறேன், கேட்க மாட்டேங்கிற போல. சரி, அவங்க இஷ்டம் எதனா வாங்கட்டும். எல்லாம் ஃபுல்லாக துணி கடை எல்லாம் இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என்கிட்ட பேமெண்ட் இல்லை. இருந்தால் எதனா வாங்கலாம். சும்மா சுற்றி பார்ப்போம். என்னடா இவ்வளோ நேரத்துக்கு ஒரு கடையை கூட பார்க்க முடியலையேன்னு பார்த்தேன். இந்த இருக்கு பாருங்க லாட்ரி சீட்டு கடை. இது போகிறோம். காய்கறி பழ மார்க்கெட் வந்திருக்கோம். இங்கே வந்து எனக்கு தேவையானது மலாட்டை, வேர்க்கடலை, பச்சை கலர் வேர்க்கடலை கிடைச்சா அதை மட்டும் வாங்கிட்டு போகலாம். எவ்வளோ கிலோ? அப்படியே இந்தா ஆஃப் நாட்டு மலாட்டை அரை கிலோ கேட்டிருக்கேன். நான் மானு எவ்வளோ கொடுத்தாலும் உட்காந்து சாப்பிடுவோம் மக்களே. இதை மட்டும் வாங்கி விட்டேன். மீன் அண்ணன் மீன் வாங்குறாப்புல. நான் எதுவும் வாங்கலை. ஏன்னா எனக்கு பொருள் எடுத்து ஏற கட்டுறதுக்கே 1 மணி நேரம் ஆகிடும். என்னால் எதுவும் செய்ய முடியாது. அவர் எதனா செய்யட்டும், நம்ம எதுவும் வாங்கலை.
வடக்குலேருந்து வந்தவன் கை பைய நிறையா பிடிச்சிட்டு போகிறானு பாரு. எல்லாம் அந்த இதுதான் மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் வாங்கிட்டு போகிறானுவ. அவனுங்க வண்டி வந்து டேங்கர் வண்டி அவங்க ஊருக்கு வரும், அவங்க ஊருக்கு போகிற வண்டி வரும். அதில் வந்து கொடுத்து விட்டுறதுக்காக வாங்கியிருக்கானு எல்லாத்தையும். ஆனால் நான் வெறும் வேர்க்கடலை மட்டும் வாங்கிட்டு வண்டிக்கு போயிட்டுருக்கேன். இப்போ இந்த பார்க்கு பாருங்க மக்களே, எல்லாம் சில்ட்ரன்ஸ் பார்க்கு தான் இது. போகும்போது ஆளே இல்லை. இப்போ ஈவினிங் டைம் ஆயிடுச்சா, எல்லாம் கூட்டமாக இருக்குது. பாருங்க, இந்திரா பிரியா தர்ஷினி சில்ட்ரன்ஸ் பார்க் அதுதான் இது. நம்ம ஊர் Chennai யில் கூட இந்த மாதிரி எங்கன்னா பார்க்க முடியுமான்னு தெரில. இங்கே பாருங்க சைக்கிளிங், இது வந்து க்ரீன் லைனு சைக்கிளிங்க்காக. நம்ம இதில் இருக்கா என்னன்னே தெரியல. போட் சட்டா வா வந்துட்ட மக்களே, காலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. இந்த சைடு தான் என்ட்ரன்ஸ் போகிற எர்ணாகுளம் இதுக்கு. இந்த க்யூவில் நம்மளால் நிற்க முடியாது. ஐயோ, நான் கொஞ்ச நேரம் உட்கார்றேன். மக்களே வந்தாச்சு திரும்ப. இப்போ ஐலாண்டுக்கு திரும்ப போகணும். பைப்பர் போட்டு நிற்கிது. அதுவும் ஆப்போசிட்டில் இருக்கு பாரு மக்களே, அந்த தீவுக்கு தான் போகணும். அதான் ஐலாண்டு. அப்பா காலியாக இருக்குது. நம்ம வந்து பைலட்டு பக்கத்தில் உட்காந்துப்போம். மக்களே அந்த போட்டு பார்த்தீங்களா, அது வந்து கீழே ஏசி மேலே ஓப்பனு. ஃபேமிலி மாதிரி வந்தால் ரெண்ட்டுக்கு மாரி எடுப்பாங்கள்ல, அந்த மாரி. அதுவும் அது எங்கேயுமே நிற்காது. அது இப்போ ஆப்போசிட்டில் இருக்க அந்த தீவுக்கு தான் நம்ம போகணும். அது ஒயிட் கலரில் இருக்கு பாருங்க, அதான் பாலம். டிரைவரும் கண்டக்டரும் வந்துட்டாங்க, பஸ் எடுக்க போகிறாங்க.
கிளம்பிடுச்சு மக்களே. கரெக்டாக சீட்டு ஃபுல்லான உடனே இதோட டிக்கெட் கொடுக்குற கவுண்டரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கு பேர் வாட்டர் மெட்ரோவா இல்லை ஃபைபர் போட்டு சவாரியா இல்லைன்னா இவங்க ஃபெரின்னு தான் சொல்கிறாங்க. அதிகமாக ஃபெரின்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் கீழே வந்து எல்லா சீட்டுக்கு அடியிலையும் ஒரு ஒரு லைஃப் ஜாக்கெட் இருக்குது. இந்த ஐலாண்ட் பக்கமாக வந்துட்டோம். அது பாருங்க, டாப் வியூவில் உட்காந்துட்டு போகிற மாதிரி.
இது வேறு கப்பல். அதான் இது வந்து சுற்றுலா, இதான் டூர்னு நினைக்கிறேன். டூர் கப்பல்னு நினைக்கிறேன்.
ஐலாண்டு வந்து விட்டது மக்களே. ஐலாண்டு நம்ம ஸ்டாப்பிங் வந்து விட்டது. அது இருக்கு பாருங்க. நம்ம இறங்க வேண்டிய இடத்துல ஆல்ரெடி இன்னொரு ஃபெரி இருக்குது. அது கிளம்புனோடனே இது ஸ்லோவாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இழுத்து கட்டிட்டாங்க மக்களே ரெண்டு பக்கமும். அதில் பாட்டு போட்டு மியூசிக் போட்டு போகிறாங்க மக்களே. பாட்டு போட்டு கேட்டுக்கிட்டே போகிறாங்க போட்டில். நல்லா இருக்குல்ல இந்த மாதிரி ஒரு ஒரு இதுவாக மொத்தமாக ஒரு கேங்காக போகிறாங்க. அது ஒரு ஃபேமிலி மாதிரி போல் தனியாக எடுத்திருக்காங்க.
மக்களே, ஃபெரி சவாரி ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருந்தது. ஃபஸ்ட் டைம் ஏறும்போது கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வரும்போது ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ திரும்ப வண்டிக்கு நடந்து போகணும் மக்களே, ரொம்ப தூரம். அப்பா வந்துட்ட மக்களே வண்டிக்கு. சோபா மக்களே, இடுப்பு எல்லாம் வலிக்குது, கால் எல்லாம் பயங்கரமாக. ரொம்ப நேரம் நடந்தே போனோமா வலிக்குது மக்களே. இந்த சின்ன ஃபெரி சவாரி இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இது வரைக்கும் கேரளாவுக்கு வந்து எர்ணாகுளம் வரைக்கும் வந்ததில்லை. ஏன்னா எர்ணாகுளத்தில் தான் இந்த ஃபெரி இதெல்லாம் இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த படகு சவாரியை போகணும்னு சொல்லிட்டு இந்த இருக்கிற கொஞ்சம் டைமிங்கில் போனேன். ஓகே மக்களே, இந்த Video நான் இதெல்லாம் எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.